அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபி கலாமிஹில் கதீம் வஹுவ அஸ்தகுஸ் சாதிகீன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்ஹம்துலில்லாஹ். நம்மை முஸ்லிம்களாக மூமின்களாகவும் ஆக்கினானே அந்த அல்லாஹுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் நம்மை அல்லாஹு தாலா இருலோக இரட்சகர் சர்வரி அம்பியா சர்க்காரே தோஜஹான் சர்வரி ஆலம் சர்தாரே காயினாத் கண்ணான அஹ்மது கருத்திலே ஹமீது கல்வியிலே மஹமூத் புரட்சி வித்தகர் புன்னகை தாசர் மக்கத்து ராஜா மதீனத்து ரோஜா மஹமூது நாதர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்களுடைய திரு உம்மத்தில் ஆக்கினானே அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் அன்பர்களை, நம்மை அல்லாஹு தாலா இந்த ஒரு சிறப்பு மிக்க ஒரு மாதத்தில் தன்னுடைய வலிய ஹாசுடைய விசாலுடைய தினத்தில் அல்லாஹு தாலா நம்ம இங்க ஒன்று சேர்த்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்பர்களை, நாம் அல்லாஹு தாலாவிற்கு சுக்குர் செய்ய கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். நம்ம ஷேக் நாயகம் எந்த ஹாலை கொண்டு தன் வாழ்நாள் முழுக்க கழித்தார்களோ அந்த ஹாலை அவர்களிடமிருந்து ஆதரவு வைத்தவர்களாக இந்த மஜ்லிஸில் நம்ம கலந்துக்கணும். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அன்பர்களே, ஹான்காக்களை கொண்டு நோக்கம் என்னவென்று கேட்டால் அல்லாஹு தாலாவின் பக்கம் நம்முடைய கவனங்களை செலுத்துவது. ஹான்காக்கள் யாரையும் குறை சொல்வதற்கு அல்ல அன்பர்களே. யார் எப்படி பேசினா, நீ ஏன் இப்படி பேசுன, ஏன் சத்தம் கூட போச்சு, ஏன் சத்தம் கம்மியா போச்சு, நாளைக்கு பஹஸ் இதுவா இருக்கக்கூடாது. யாரை யார் எப்படி குறை சொன்னா, உருச கொண்டு என்ன கிடைக்கணும் போலா ஹால் கிடைக்கணும். என்ன வாங்கிட்டு போகணும்? போகும் பொழுது ஒவ்வொருத்தவர்களும் அல்லாஹ் ரசூலை பற்றியான ஹாலை வாங்கிட்டு போகணும். அதை விட்டு விட்டு நாளைக்கு பஹச என்னவா இருக்கக்கூடாது. இங்கிலேன்னு மா ஹசல் கிடைச்ச விஷயம் என்னன்னு கேட்டா ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு பஹஸ் பண்ணக்கூடாது. இவங்க இவங்களை எப்படி குறை சொன்னாங்க, அவங்க இவங்களை எப்படி குறை சொன்னாங்க. அல்லாஹு அக்பர். அன்பர்களே, அது நமக்கான வேலையும் கிடையாது, அது நமக்கான வேலையும் கிடையாது. இந்த மாதம் இருக்க ஏ ஷைഖ்னா சொன்னாங்க, அர் ரஜபு ஷஹருல்லா. பெருமானார் சொன்னாங்க, இந்த மாசம் அல்லாஹுடைய மாசம். இந்த மாசம் என்ன மோலா? ஏன் சர்க்கார் என்ன கேட்டாங்க, எல்லா மாசமும் அல்லாஹுடைய மாசமாக இருக்க பெருமானார் ஏன் அர் ரஜபு ஷஹருல்லான்னு சொன்னாங்க? ரஜபு அல்லாஹ்வுடைய மாசம் என்று ஏன் சொன்னார்கள்? சொல்லிட்டு சொன்னாங்க, அன்பர்களே, அல்லாஹ் இந்த தஹ்லீக ஆலம் முழு காயினாத்தையும் இந்த அகில உலக சிருஷ்டிகளையும் படைத்ததற்கு ஒரே ஒரு மக்சத் என்ன தெரியுங்களா? தான் அறியப்பட வேண்டும். அதுக்கு தான் அல்லாஹ் படைச்சான். அல்லாஹ் படைத்ததின் நோக்கம் என்ன? குன்து கன்ச மஹ்ஃபியன் ஃபஅஹ்பப்து அன் உஅரஃப ஃபஹலக்து ஹல்க, நான் என்ன செஞ்சேன்? ஒரு கல்க படைச்சேன், நான் அறியப்பட வேண்டும் என்று ஆசைப்பட்டேங்கிறான் அல்லாஹ். என் ஷேഖ்னா சொல்லி காமிச்சாங்க, இந்த ரஜபுடைய மாசத்துல அல்லாஹு தாலா தன்னுடைய ஹபீப மேராஜில கூப்பிட்டு காயினாத்தை ஏன் படைத்தானோ அதை அல்லாஹு தாலா நிறைவேற்றி விட்டான். இந்த மாசத்துல தன்னுடைய ஹபீபை கூப்பிட்டு தன்னுடைய ருய்யத்தை அல்லாஹ் கொடுத்துட்டான். அதனால அல்லாஹ் இந்த மாசத்தை அர் ரஜபு ஷஹருல்லாங்கிறான். இது என் மாதம். இது காரணம் என்ன தெரியுங்களா? நான் அறியப்பட வேண்டும் என்றுதான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். இன்றைய மேராஜுடைய இரவில் என்னுடைய அந்த ஆசை பரிபூர்ணமாகிவிட்டது. எனவே ரஜபு ஷஹருல்லா. எனவே ரஜப் என்ன மூலா? அல்லாஹ்வுடைய மாசம். ஏன் அல்லாஹ்வுடைய மாசம்? நான் அறியப்பட வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அல்லாஹு அக்பர். என் ஹபீபு இன்னைக்கு வந்தாங்க, என்ன பார்த்துட்டாங்க, அதனால் என்னுடைய அந்த ஆசை பரிபூர்ணமாகிவிட்டது. அதனால இந்த மாசம் ஏ மாசம்ட்டான் அல்லாஹ். அன்பர்களே, இந்த ஹால் நமக்கு வேணும் போலா. நமக்கு என்ன வேணும் போலா? வசூலே யாரு ஹோனான்ட்டாங்க சூஃபியா. என்ன கிடைக்குன்னு? அரே, எல்லாம் குறை உள்ளவர்கள் தான், யார்கிட்ட குறை இல்லை அன்பர்களே. பக்கம் பக்கமா எல்லாத்துக்கும் இருக்கு அன்பர்களே. பேசுனா கியாமத்துன்னு பேசலாம், ஒரு காலமும் அல்லா அளவுல முன்னேற முடியாது. நாம் குறை உள்ளவர்கள் என்பதை உணர்ந்து மௌலா அளவுல நாம் தொடர்ந்து பயணிக்க தான் கடமைப்பட்டிருக்கிறோமே தவிர அன்பர்கள், அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. என்ன வேணும்ட்டாங்க சூஃபியாக்கள்? வசூலே யாரு ஹோனான்ட்டாங்க. அதனாலதான் மிகுதமான நிறைய சூஃபியாக்களுடைய விசால் இந்த மாசத்துல ஆயிருக்கு. அது ரஜபு ஷஹருல்லாவா இருப்பதின் காரணத்தினால் நம்ம ஷைக் நாயத்துடைய விசாலும் இந்த மாசத்துல ஆயிருக்கு. ஜாஃபர் சாதிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி சர்க்காருடைய விசால் ஆயிருக்கு. ஹாஜா அஜ்மீரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சர்க்காருடைய விசால் ஆயிருக்கு. அல்லாஹு அக்பர். எத்தனையோ நூற்றுக்கணக்கான சூஃபியாக்கள் அர் ரஜபு ஷஹருல்லால தன்னுடைய ரூஹ மௌலாட்டா. இது அவர்கள் அல்லாஹ்வோட வசூலான நாள். என்ன அன்பர்களே, சூஃபியாக்கள் யார் தெரியுங்களா? அல்லாஹ் அக்பர். அந்த நாதாக்கள் இன்றைய நாளை நம்ம கொண்டாடுறதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? யாருடைய தலபுல யாரை பார்ப்பதற்காக சதாவும் தங்களை வருத்தி கொண்டு வாழ்ந்தார்களோ, ஒவ்வொரு வினாடியும் அல்லாஹ் அளவில் தங்களை பயணிக்க செய்து கொண்டே இருந்தார்களோ, அந்த மௌலாவை பேஹிஜாப் அவர்கள் அடைந்து கொண்டார்கள். அப்படி ஒரு சிறப்பு மிக்க மாதம். நம்முடைய ஷேகுமார்கள் வாழ்நாள் முழுக்க நமக்கு இந்த கைஃபியாத் வரணும் தான் சொல்றதுக்கு. யாரு பயான் நல்லா பேசுறா, யார் பயான் நல்லா பேசல, யாரே பயான் மௌலாக்கு சொந்தமானது. மௌலா அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் ஹலக்கல் இன்சான் அல்லமஹுல் பயான், பயான மௌலா கத்து கொடுத்தான் ஹுசூர். அல்லாஹு அக்பர். நமக்கு என்ன தேவை? ஹால் வர். என்ன ஹால் வரணும் நமக்கு? எந்த நம்ம ஷைக் நாயகம் என்ன ஹாலை நமக்கு கத்து கொடுத்தாங்களோ, ஜிக்கரே இஸ்மி, ஜிக்கரே ஃபேலி வரணும், ஜிக்கரே வஸ்ஃபி வரணும், ஜிக்கரே ஜாத்தி வரணும். அதுவெல்லாம் வந்ததா என்பதுதான் இன்றைய நாளை கொண்டு நோக்கமா இருக்கு. இன்றைய நாளை கொண்டு என்ன இருக்கணும் போதா? சுஃபியாக்கள் என்ன சொல்லிட்டாங்க நண்பர்களே? எப்போது நீ முதல்ல அல்லாஹ்வுடைய யாஃப்து வேணும்ல ஹுசூர், அல்லாஹ்வுடைய யாஃப்தை அடைந்து கொண்ட நாட்கள் இது. அல்லாஹ்வுடைய யாஃப்து எப்போ வரும்? நீ எந்த வினாடி உன்னை அதமாக விளங்குவாயோ அதே வினாடி மௌலாவுடைய யாஃப்து வந்துடும்.
ஃபைஜினா சொல்லி காமிச்சாங்க, நீ உன்னை தனி மௌஜூதாக விளங்கும் காலம் எல்லாம், நானும் சுயமாக மௌஜூதாக இருக்கிறேன் என்று விளங்கும் காலம் எல்லாம் அல்லாஹ்வை நீ அங்க மாதுமாக்குற. அல்லாஹ்வை என்ன வாக்குற? மாதுமாக்குற. எப்ப அல்லாஹு தாலாவை நீ மாதுமாக்குறியோ அல்லாஹ் உன்னை பிரியப்பட ஆசைப்பட மாட்டான். எதுவரை நீ ஒரு மௌஜூதுன்னு விளங்கிறியோ அப்ப என்ன வந்துடுச்சு? மூல இஸ்பாத்தே மௌஜூதைன் வந்துடுச்சு. இஸ்பாத்தே இரு மௌஜூதுகள் இருப்பதா ஆயிடுச்சு. இஸ்பாத்தே மௌஜூதைன் ஷிர்காச்சு. முஷ்ரிக்கீன்கள் அல்லாஹ் ஒரு காலமும் விரும்புறது இல்லை. அதனால சூஃபியாக்கள் என்ன சொல்லிட்டாங்க, ஹர் ஆன் நம்மள அதமாக இந்த உஜூதுக்கு சொந்தக்கார நாம இல்லைன்னு விளங்கு, நான் வெறும் மாலும் தான் என்று விளங்க வேண்டும். இந்த விளக்கம் தான் ஹான்காக்களை கொண்டு முராது என்பவர்கள். ஹான்காக்களை கொண்டு நோக்கம் இன்று அரசியல் மேடைகளை விட மோசமானதாக அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இன்னைக்கு நம்மளுடைய நிலைமைகள் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும் நண்பர்களே. ஒவ்வொருவரும் என்ன செய்யணும் போதா இந்த குவத்தை அல்லாஹ்க்கு சொந்தப்படுத்தி பார்த்தோமா அந்த உணர்வு வேணும். அந்த உணர்வு என்ன செய்யணும் நண்பர்களே? அல்லாஹு அக்பர், அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸாஜிது யஸ்ஜுது பைன கதமைனி ரஹ்மான், அஸ்ஸாஜிது யஸ்ஜுது பைன கதமைனி ரஹ்மான். மேராஜா போயிருந்த ஒவ்வொரு மூமினுடைய தொழுகையும் என்ன? சாஜிது யஸ்ஜுது பைன கதமைனி ரஹ்மான், ரஹ்மானுடைய ரெண்டு காலுக்கு மத்தியிலன்னா என்ன ரெண்டு கால் அது? ஷானே தன்சீ ஷானே தஸ்பீஹுங்கிறாங்க சூஃபியாக்கள். ஷானே தன்சீ ஷானே தஸ்பீஹுங்கிறாங்க சூஃபியாக்கள். அல்லாஹ் அக்பர். அன்பர்களே, தக்பீர் கட்டும் பொழுது ஏன் தெரியுங்களா அல்லாஹ் அக்பர்? தொழுகையில எல்லா ருக்குன்களுக்கும் அல்லாஹ் அக்பர் வரதுக்கான காரணம் என்ன தெரியுங்களா? தன்சீ மா தஸ்பீ, தன்சீ மா தஸ்பீ, தன்சீ மா தஸ்பீ. அல்லாஹு அக்பர். ஃபைஜிநாயன் சொன்னாங்க, சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ தபாரக இஸ்முக வ தஆலா ஜத்துக வலா இலாஹ கைருக்கன்னு சொல்லும் போது எனக்கு வர ஆனந்தம் இருக்கே. வலா இலாஹ கைருக்கன்னு சொல்லும் பொழுது அல்லாஹ் அக்பர். அன்பர்களே, அந்த நிலை நம்மில் உண்டாக வேண்டும். எந்த நிலை வர வேண்டும் மோலா? அல்லாஹ் அக்பர். நாம் நம்மை எப்போதும் மாலுமாக கருத வேண்டும். நாம் நம்மை எப்போதும் மாதுமாக கருத வேண்டும். நம்முடைய மௌலாவை சதா மௌஜூதாக பார்க்க வேண்டும். நாம் நம்மில் ஃபைஜிநாயகம் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், ஹல் ஜஸாஉல் இஹ்சானி இல்லல் இஹ்சான். இஹ்சானுக்கு பகரம் இஹ்சானை தவிர வேற எதுவும் இல்லைங்கிறான். இஹ்சானுக்கு பகரம் என்ன? இஹ்சானை தவிர வேற என்ன? அல்லாஹ் உனக்கு என்ன இஹ்சான் செய்யறான்? அவன் தன்னை மறைச்சு உன்னை காட்டுறான். நீ அல்லாஹ்க்கு என்ன இஹ்சான் தெரியுமா செய்யணும்? உன்னை மறைச்சு அவனை காட்டணுன்ட்டான். உன்னை மறைச்சு என்ன செய்யணும் போலா? அப்படிப்பட்ட அடிமைகளாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. அப்படிப்பட்ட பந்தாக்களாக அல்லாஹ் நம்ம என்ன செய்வானாக? அல் ஃபக்ரு இதா தம்ம ஃபஹுவல்லான்ட்டான். அல் ஃபக்ரு இதா தம்ம ஃபஹுவல்லா. அல்லாஹ் அக்பர். அன்பர்களே, ஃபக்ரு தாமாயிரும். அந்த வினாடிய மௌலா மௌஜூதாயிடும். இந்த வினாடிய மௌலா கையில கிடைச்சிடும். அல்லாஹ் அக்பர். நாம் நம்முடைய ஃபக்ரை விளங்க வேண்டும் அன்பர்களே. குதிரத்தை நமக்கு சிஃபாத்து நமக்கு சொந்தம் இல்லை. இதுல இருக்கிற இந்த சிஃபாத்துக்கு சொந்தக்காரன் மௌலா தான். இந்த என்னுடைய இந்த உஜூது எனக்கு சொந்தம் இல்லை, இந்த உஜூதுக்கு சொந்தக்காரன் அல்லாஹ் தான். சதா அல்லாஹ்வை உஜூதுக்கு சொந்தக்காரனாக ஆக்கி அவன் உஜூதில் காட்சி தரும் ஒரு மாலுமாக நம்மை வழங்கி கொண்டு வாழ வேண்டும். அதுதான் நம்மளுடைய நாதாக்கள், நம்முடைய எஜமான்கள் காலம் காலமாக இந்த சில்சிலாக்களை கட்டி எழுப்பி லட்சக்கணக்கான உள்ளங்களுக்கு அல்லாஹ்வை பத்தி சொன்னதுக்கான காரணம் என்ன தெரியுங்களா? இதுதான் நண்பர்களே, நாம அல்லாட்ட ஃபனாவா இருக்கு, பாக்கி பில்லாவா இருக்கு, ஃபானி ஃபில்லாவாய் பாக்கி பில்லாவா இருந்துட்டாங்க. பாருங்க நண்பர்களே, சுஃபியா ஓடிட்டு இருக்கு. ஏன் தெரியுங்களா? என்பதை மட்டும் அப்படி இல்லை, இஸ்முகளுடைய ஜிக்ர் கிடையாது. ஏன்னா குர்ஆனோட அல்லாஹ் சொல்றான், வதுகுரிஸ்ம ரப்பிக்க, உங்க ரப்புடைய இஸ்ம ஜிக்ர் செய்யுங்கிறான். இங்க அல்லாஹ் சொல்றான் ஃபதுகுருனி, என் ஜாத்த ஜிக்ர் செய்யுங்கிறான். என்ன சொல்றான் அன்பர்களே? அவன் ஜாத்தை நீ எப்படி ஜிக்ர் செய்ய முடியும்? உன்னுடைய ஜாத்தை உனக்கு சொந்தம் இல்லைன்னா இருக்கு. ஃபதுகுருனி உன்னை ஃபானி வாக்கி, அதுக்குருக்கும் நான் உன்னை பாக்கி ஆக்குறேங்கிறான் அல்லாஹ். நான் உன்னை என்ன செய்யறேன்? அந்த ஃபசுகுருனி அசுக்குருக்கும் மிஸ்தாக்கு தான் இன்னைக்கு நாம இந்த சூஃபியாக்களுடைய வாசல்ல உட்கார்ந்திருக்கோம். கியாம நாள் வரை சூஃபியாக்களுடைய வாசலில் மக்கள் பிச்சை எடுத்துக்கொண்டே இருப்பார்கள் இன்ஷா அல்லாஹ். அவருடைய வாசல்களில் கை கட்டி நின்று கொண்டே இருப்பார்கள். காரணம் என்ன தெரியுங்களா? அது குறுக்கும் என்று இந்த ஃபேலுடைய ஃபாயிலாக அல்லாஹ் இருக்கிறார். யார் அன்பர்களே? சூஃபியாக்களுடைய திக்ர் இலா யௌமில் கியாமா ஜாரி ஆயிட்டே இருக்கும். கியாமத்துக்கு பின்னாலும் ஜாரி ஆகும். காரணம் என்ன தெரியுங்களா? ஃபாயில் அல்லாஹ்வா இருப்பதின் காரணத்தினால். ஃபாயில் நாம இருப்போமே ஆனால், இது செய்பவர்கள் நாம இருப்போமே ஆனால், நம்ம மௌத்தோட இது நின்னு போயிடும். அல்லாஹ் சொல்றான் ஃபசுகுருனி, என் ஜாத்தை சிக்கர் செஞ்சிருங்க, நீங்க ஒரு தடவை செஞ்சிருங்க அதுக்குருக்குங்கிறான் அல்லாஹ். ஃபசுகுருனி என்ன போல ஒரு தடவை என் ஜாத்தை சிக்கர் செய்யுங்க, நீங்கள் உங்களை முற்றிலும் ஆதமாக விளங்குங்கள். என்ன விளங்குங்க போல அல்லாஹ்வை மௌஜூதாக்கி பார்க்கணும். அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் இந்த தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் ஆசைப்படுறது அதுதான் அன்பர்களே. ஒவ்வொரு அடிமையும் என்ன காட்டுற அடிமையா இருக்கு. ஒவ்வொரு அடிமையும் என்னவா இருக்குன்னு என்னை காட்டும் அடிமையா இருக்கு. ஆனா நாம என்ன செய்யறோம் நண்பர்களே? தன்னை காட்டும் அடிமையாக இருக்கும். சுஃபியாக்கள் ஹுதுக்கு சுபானா ஹுதாக்கு பத்தானான்ட்டாங்க. நம்மளுடைய வேலை என்ன தெரியுங்களா? நம்மளை மறைச்சு மௌலாவை காமிச்சுக்கிட்டே இருக்கிறது தான். எவ்வளோ காமில் சிஃபாத்துகள் வெளியாகுதோ இது அனைத்தும் என் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. இது அனைத்தும் யாருக்கு சொந்தமானது போல? என் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. இந்த குவத்தையும் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது, இந்த ஹயாத்தையும் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது, இந்த இல்மையும் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது, இந்த இராதாயும் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. இப்படியாக தங்களை சதாவும் என்ன ஆக்கி கொண்டே இருந்தார்கள் அந்த சூஃபியாக்கள். அழித்து கொண்டே இருந்ததின் காரணத்தினால் அவர்களுடைய சிக்கரை அல்லாஹ் ஜாரியாக்கிட்டு இருக்கிறான். அதுக்குருக்கும் என்ன செஞ்சிட்டு இருக்கு ஹுசூர்? கியாம நாள் வரை நடந்து கொண்டே இருக்கிறது. எத்தனை அவுலியாக்களுடைய ரவுதாக்கள்ல மக்கள் கூட்டம் கூட்டமாக இருந்து அல்லாஹ் தாலா அவர்களுடைய உருசுகளை சிறப்பாக நடத்தி கொண்டே இருக்கிறான். நண்பர்களே, அந்த ஹாலை நாம வாங்கிட்டு போகணும். என்ன செய்யணும் போல?
எந்த ஹாலை நம்முடைய ஷைக் நாயகம் வாழ்நாள் முழுக்க அவர்கள் நமக்கு சர்க்கார் சொன்னாங்க, உங்களுக்கு சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து என் நெஞ்சி தகர டப்பாவா போயிடுச்சுட்டாங்க. அன்பர்களே, நாம இன்னும் கல்லாட்டம் தான் இருக்கோம். அல்லாஹ் அக்பர். சர்க்கார் சொன்னாங்க, தக்பீர் கட்டும் பொழுது நான் தொழுகிறேன், நான் தொழுகிறேன், அது வர வரைக்கும் ஒரு தக்பீர் கட்ட மாட்டார். நீ இன்னும் சிறுக்க மோட்டாவாக்குறியான்ட்டாங்க சர்க்கார். ஆனா அவனை தொலை விட்டு பாருன்ட்டாங்க. என்ன செய்யணும் போல சர்க்கார் கேட்கும் போது, ஆபிது இருக்கிற மோலா, இபாதத் செய்யக்கூடிய நீ இருக்கிற, இபாதத் இருக்கு, வணங்கக்கூடியவன் இருக்கிறாரு, வணக்கம் இருக்கு, யாருக்கு வணங்குறியோ அவன் எங்கன்னு கேட்டாங்க சர்க்கார். அவன் எங்க? யாருக்கு சஜிதா செய்யற நீ? 1000 சஜிதா, லட்ச சஜிதா, கோடி சஜிதா செய்து விட்டாய், இன்னும் யாருக்கு செய்யறோன்னு தெரியாம செஞ்சிட்டு இருக்கு. அலி ரலியல்லாஹு சொன்னாங்க, லம் அபுது ரப்பன் லம் அரஹு, நான் எந்த ரப்ப பாக்குறியோ அந்த ரப்ப நான் இது வரைக்கும் வணங்கினதே இல்லைன்ட்டாங்க சர்க்கார். நான் இபாதத்து செய்கிறேன், என் எஜமான பார்த்து தான் செய்யறேன்ட்டாங்க. தூ சாமனியா மை சஜிதா குருன்ட்டாங்க சூஃபியா. நீ முன்னவா ரப்பே, உன் கைருக்கு நான் ஏன் சஜிதா செய்யறேன்ட்டாங்க. சூஃபியாக்கள் ரோஷமுடையவர்கள் அன்பர்கள். சூஃபியாக்கள் யார்? ஜுனைதுல் பக்தாதி ரலியல்லாஹு சொன்னாங்க, நான் என்னுடைய இந்த இர்ஃபான் வளர்ந்து வந்ததற்கு பின்னால் 40 வருஷத்து தொழுகை கதா செய்யறேன்ட்டாங்க சர்க்கார். என்ன செய்யறேன்ட்டாங்க அன்பர்களே? அந்த நிலை நம்மில் உண்டாக வேண்டும். தக்பீர் கட்டும் போது அல்லாஹு அக்பர் அப்படின்னு கட்டும் போது எஜமான ஓன் குவத்தை கொண்டு கட்டுறான் அல்லாஹ். அல்லாஹ் அக்பர் என்ன நீ ருக்கு செய்ய வைக்கிறியா அல்லாஹ்? இல்ல முதல்ல ஆபிது வணங்குபவர் இருக்கிறார், இபாதத் இருக்கு, வணக்கம் இருக்கு, மஅபூத் எங்க, வணங்கப்படுபவன் எங்கன்ட்டாங்க. முதல்ல அரபில முத்தாத்தியான ஃபேலுக்கு ஃபேல், ஃபாயில், மஃபூல் மூணு பேருமே தேவை. இங்க ஃபாயிலும் இருக்கு, ஃபேலும் இருக்கு, மஃபூல் இருக்கு. மஃபூல அது ஷேக்னா சொல்லி காமிச்சாங்க, மஅபூத் ஐனா ஆபிதன்ட்டாங்க. நீ எந்த அல்லாஹ்வை வணங்குறியோ அந்த அல்லாஹ் அரசுல இல்ல, உன் கூட இருந்து உன்னை தொழ வைக்கிறான்ட்டாங்க. உன் கூட இருந்து அரே அப்படி தொழுதால் அந்த தொழுகை அஸ்ஸலாத்து மேராஜ் மூமினா போயிடும். அந்த தொழுகை என்ன போயிடும் போல மூமினுடைய மேராஜ், ரசூலுல்லாஹ்க்கு மேராஜ்ல அல்லாஹ்வுடைய ருய்யத் கிடைச்சிச்சு. அந்த ருய்யத் நிச்சயம் நமக்கு கிடைக்கும். நாம இன்னைக்கும் உக்காந்துக்கிட்டு நாம தான் வலுக்கட்டாயமா நினைச்சிட்டு இருக்கிறோம் போல, தொழுதுகிட்டே இருக்கிறோம் சதா. அரே அந்த அல்லாஹ்வை தொழ விட்டு பாக்க. அன்பர்களே, அப்படி ஒரு நிலை நம்மில் ஏற்பட வேண்டும். நாதாக்கள் நம்மில் அதை தான் ஆசைப்பட்டார்கள். அவர்களுடைய காலம் முழுக்க அல்லாஹ் அளவில் நம்மை சேர்ப்பதற்குத்தான் அவர்கள் முயற்சி செய்தார்கள். ஷேகுமார்களுடைய வேலையும் அதான் போதா. ஷேகுமார்களுடைய வேலை தன் அளவுல முறிதுகிற தக்க வச்சுக்கிறது அல்ல, அவர்களை இன்னும் முன்னோக்கி அல்லாஹ் அளவுல கொண்டு போறது. இன்னும் முன்னோக்கி என்ன செய்யறது போல ரசூலுல்லால ஃபனாவாக்குறது, கொண்டு போய் அல்லாஹ்ல ஃபனாவாக்குறது.
இதுதான் சூஃபியாக்களுடைய. சூஃபியாக்கள் அல்லாஹ்வின் பக்கம் இர்ஷாது செய்பவர்களாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். நாம் அதை செய்வோமே ஆனால் நம் ஷைக் இனாயத்துடைய ஹக்கீகி ஃபைசானை அடைந்தவர்களாக ஆகும், சர்க்காருடைய உண்மை ஃபைசானை அடைந்தவர்களாக ஆகும். இன்ஷா அல்லாஹ் எல்லாம் இந்த உறுதி கொள்ளுங்க, இந்த யகீன் கொள்ளுங்க. சர்க்கார்ட்ட கேளுங்க, எஜமானே நீங்க எந்த ஹால்ல? சர்க்கார் சொன்னாங்க, நான் பேசுறதெல்லாம் நீங்க என்ன விளங்கிடாதீங்க, என் திறமையை கொண்டு பேசுறதா விளங்கிடாதீங்க, நான் எதை பேசுகிறேனோ அதுதான் என் ஹாலா இருக்கு. நாங்க ஃபைசி நாய் என்ன விளங்கிறாத சர்க்கார் அழகா பயான் செய்யறாங்க, சர்க்காருக்கு ரொம்ப திறமை இருக்குன்னு விளங்கிறாது. நான் எதை பேசுகிறேனோ அதுதான் என் ஹாலா இருக்குன்ட்டாங்க. அன்பர்களே, இது வந்து ஹால் ஃபில்லிங் ஸ்டேஷன். இது என்ன போலா ஹாலை ஃபில் பண்ற இடம், புரியுதுங்களா? இங்க உட்காந்துக்கிட்டு யாருடைய ஐபியும் பேச வேண்டிய அவசியம் இல்லை அன்பர்களே. நாம் எல்லாம் குறை உடையவர்கள் தான். இதை ஒத்துக்கிறதுக்கு தான் நம்ம சில்சிலால கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப நாக்கிஸ் தான் அன்பர்களே. சாத்துல கிதம் அவன், சிஃபாத்துல காமில் அவன், அஃஆல்ல முக்தார் அவன், ஆசார்ல சார ஜஹான் கா மாலிக் அல்ல. நாம ஜாத்துல அதம் தான், சிஃபாத்துல நாக்கிஸ் தான், அஃஆல்ல மஜ்பூர் தான், ஆசார்ல முஹத்தாஜ் தான், வெறும் மாலூம் தான், மாதூம் தான். இதை ஒற்று கொள்ளதான் சூஃபியாக்கள் இங்க நம்மளை கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த நிலையில இந்த மஸ்துல அவனை மௌஜூதாக்கி வாழ்ந்துருப்பேன். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. பிஜாஹி சையதுனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வபிஜாஹி ஷைகி முர்ஷிதி வ மௌலாய், வபிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி.